அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். இது வந்து திருவிளக்கு அகவல். இதை நம்ம விளக்கு ஏற்றிட்டு வீட்லேயும் படிக்கலாம், கோயில்லையும் விளக்கு பூஜை டயத்தில் படிக்கலாம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க. மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவைக் கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஜனங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா, வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா, தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வீட்டில் கும்பிட்டோன்னா நல்லது.